சிவபெருமானுக்கு பிடித்த நான்கு ராசிகள் யார் தெரியுமா இந்த நான்கு ராசிக்காரர்களும் சிவனின் அம்சத்தில் பிறந்தவர்கள் உங்கள் ராசி இதில் இருக்கா சிவனின் அம்சத்தில் அனைத்து ராசிகளும் இருந்தாலும் இந்த குறிப்பிட்ட நான்கு ராசிக்காரர்கள் சிவனுக்கு மிகவும் பிடித்த ராசியாகி கருதப்படுகிறது மேஷ ராசிக்காரர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் ஆனால் இவர்களுக்கு சிவனின் அம்சம் இருப்பதால் இந்த ராசிக்காரர்கள் நாற்பத்தி எட்டு வயதுக்குப் பிறகு மிகுந்த சிவபக்தியுடையவர்களாக மாறிவிடுவார்கள் சிவபெருமான் தன்னுடைய ஜடாமுடியில் சுடியுள்ள சந்திரபகவான் ஆளக்கூடிய ராசி கடகராசி அதனால் சிவனுக்குப் பிடித்த ராசிகளில் கடகராசியும் ஒன்று ராசிக்காரர்கள் அடிப்படையிலேயே மிகப்பெரிய சிவபக்தர்களாக இருப்பார்கள் இவர்கள் இறுதியில் சிவனை நங்கி மோஞ்சம் தெருவியும் கும்பராசிக்காரர்கள் சிவ அம்சத்தைக் கொண்டிருப்பவர்கள் இவர்களுக்கு ஏகப்பட்ட கஷ்டங்கள் வந்தாலும் கடைசி நேரத்தில் அவர்களிடம் இருக்கும் சிவத்தன்மை அவர்களை காப்பாற்றும்